ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி சார்பாக வெகு விமரிசையாக பிரம்மாண்டமாக சங்கரன்கோவில் திருத்தலத்திலே, அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்றே, சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே, சிவாய விஷ்ணு ரூபாய சிவரூபாய விஷ்ணவே என்று அந்த சிவ விஷ்ணு பேதமில்லாத ஒரு அற்புதமான இந்த சங்கரன்கோவில் திருத்தலத்தில் வைத்து நாளைய தினம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கக்கூடிய சுயம்வரா பார்வதி ஹோமம், கந்தர்வராஜ ஹோமம், சர்பசாந்தி ஹோமம், நவக்கிரக ஹோமம், நட்சத்திர சாந்தி ஹோமம், திக்பாலகர் ஹோமம், ஸ்ரீசூக்த ஹோமம் போன்ற பல ஹோமங்கள் நாளை நடைபெறவிருக்கிறது. அதை முன்னிட்டு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பிரத்யேகமாக நேயர்களுக்காக இந்த யாகத்தினுடைய, இந்த மகா யாகத்தினுடைய அந்த ஒரு முன்னேற்பாடுகளை, அந்த முன் அதாவது பூர்வாங்கமாக செய்யக்கூடிய அந்த காரியங்களை எல்லாம் உங்களுக்கு தொகுத்து வழங்கும் முகமாக, உங்களுக்கு இந்த யாகத்தினுடைய ஒரு பிரம்மாண்டத்தை உங்களுக்கு விளக்கும் முகமாக இன்றைய தினம் உங்களுக்கு சங்கரா தொலைக்காட்சி அதை நேரலை உங்களுக்கு இதை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாருங்கள், இந்த பக்கம் நவக்கிரக மண்டலம் என்று சொல்லக்கூடிய மண்டலம். மொத்தம் இங்கு ஐந்து மண்டலங்கள், பஞ்ச மண்டலங்களை நிறுவ இருக்கிறோம். அதில் முதலாவதாக இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலையிலே, அந்த கோவில்களிலே வடகிழக்கு மூலையிலே நவக்கிரக சன்னதியை பார்த்திருப்பீர்கள்.